அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது aavanangal, kadidhangal, manukkal, தொழில்நுட்பம் முதலான கலை சொற்கள், அவற்றின் மொழிபெயர்ப்பு சொற்கள் என்ன என்பதை பற்றி காண இருக்கின்றோம். இந்த பகுதி பார்த்தோம்னா முழுக்க முழுக்க தமிழினுடைய எல்லா தேர்வுகளுக்கும் உரியது என்றாலும் டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்கு பார்த்தோம்னா அலகு 6இல் இடம்பெறுகின்ற மிக முக்கியமான பகுதி. இப்போ சரிங்களா, வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். aavanangal மற்றும் சான்றிதழ்கள், இதற்கு சொற்கள் என்ன, அதற்கான தமிழ் மொழிபெயர்ப்பு சொற்கள் என்ன? ஆதார் கார்டு குடியுரிமை அடையாள அட்டை, ஓட்டர் ஐடி வாக்காளர் அடையாள அட்டை, பாஸ்போர்ட் கடவுச்சீட்டு, பேன் கார்டு நிரந்தர கணக்கு எண், அதாவது பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர்னு அர்த்தம். சரிங்களா. டிரைவிங் லைசன்ஸ் ஓட்டுநர் உரிமம், வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட் வாகன பதிவு சான்றிதழ், டூப்ளிகேட் வெஹிக்கிள் ஓனர்ஷிப் போலி வாகன உரிமம், வெஹிக்கிள் இன்சூரன்ஸ் டாக்குமெண்ட் வாகன காப்பீட்டு ஆவணம், ரேஷன் கார்டு குடும்ப அட்டை, நேம் சேஞ்ச் சர்டிஃபிகேட் பெயர் மாற்ற சான்றிதழ், ஸ்டேட் ரெசிடென்ட் ஐடி கார்டு மாநில குடிமக்கள் அடையாள அட்டை, லோன் வைவர் சர்டிஃபிகேட் கடன் தள்ளுபடி சான்றிதழ், வெல்ஃபேர் ஸ்கீம் ஐடி கார்டு நலத்திட்ட அடையாள அட்டை, பர்த் சர்டிஃபிகேட் பிறப்பு சான்றிதழ், டெத் சர்டிஃபிகேட் இறப்பு சான்றிதழ், மேரேஜ் சர்டிஃபிகேட் திருமண சான்றிதழ், டைவர்ஸ் சர்டிஃபிகேட் விவாகரத்து சான்றிதழ், கேஸ்ட் சர்டிஃபிகேட் ஜாதி சான்றிதழ், ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட் முதல் பட்டதாரி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சமூக சான்றிதழ், டொமிசிலி சர்டிஃபிகேட் குடியுரிமை சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட் வருமான சான்றிதழ், எம்ப்ளாய்மெண்ட் ஐடி கார்டு தொழிலாளர் அடையாள அட்டை. அடுத்தது பார்த்தோம்னால் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் EWS சொல்லுவாங்கப்ப சர்டிஃபிகேட் பொருளாதார ரீதியாக பின்தங்கிய பிரிவு சான்றிதழ், பிஸ்னஸ் ஆர் ட்ரேட் லைசன்ஸ் தொழில் உரிமம், அக்ரிகல்ச்சுரல் இன்கம் சர்டிஃபிகேட் வேளாண்மை வருமான சான்றிதழ், எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் கல்வி சான்றிதழ்கள், ஸ்டூடெண்ட் ஐடி மாணவர் அடையாள அட்டை, ஸ்காலர்ஷிப் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் பயிலுதவி தொகை தகுதி சான்றிதழ் அல்லது உதவி தொகை தகுதி சான்றிதழ் என்றும் கூறுவார்கள். அடுத்ததாக லேண்ட் ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் நில உரிமை ஆவணம், சிட்டான்னு சொல்லுவாங்க. லேண்ட் ரெவன்யூ டாக்குமெண்ட் நில வருவாய் ஆவணம். ப்ராப்பர்ட்டி ஓனர்ஷிப் டாக்குமெண்ட் சொத்துரிமை ஆவணம் அல்லது சொத்து பத்திரம். என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் ஈசின்னு சொல்லுவாங்க, வில்லங்க சான்றிதழ். உரிமை மாறுதல் சான்றிதழ். இது இருந்தால் தான் ஒரு நிலத்தை விற்கவோ அல்லது வேறு ஒருவர் நம்மிடமிருந்து வாங்கவோ முடியும். அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான சர்டிஃபிகேட். கிராம நத்தம் certificate for village land ownership, கிராம நத்தம் சான்றிதழ். ஹெல்த் கார்டு உடல்நல அடையாள அட்டை. டிசபிலிட்டி சர்டிஃபிகேட் ஐடி கார்டு மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை. ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு மருத்துவ காப்பீட்டு அட்டை. மெடிக்கல் சர்டிஃபிகேட் மருத்துவ சான்றிதழ். சீனியர் சிட்டிசன் பென்ஷன் கார்டு முதியோர் ஓய்வூதிய அட்டை. பென்ஷன் அக்கவுண்ட் சர்டிஃபிகேட் ஓய்வூதிய கணக்கு சான்றிதழ். ஃபுட் செக்யூரிட்டி கார்டு அரசு உணவு திட்ட அட்டை. ஹவுசிங் ஸ்கீம் பெனிஃபிஷியரி சர்டிஃபிகேட் புதிய வீட்டு மானிய சான்றிதழ். ப்ரோஹிபிஷன் சர்டிஃபிகேட் மதுவிலக்கு சான்றிதழ். கோர்ட் சர்டிஃபிகேட் நீதிமன்ற சான்றிதழ்கள். போலீஸ் கிளியரன்ஸ் சர்டிஃபிகேட் முன்னாள் காவல்துறை சான்றிதழ். ஷூரிட்டி பாண்ட் சர்டிஃபிகேட் உத்தரவாத பத்திர சான்றிதழ் அல்லது மூல உபய சான்றிதழ்னு சொல்லுவாங்கப்பா. இப்போ இந்த aavanangal manukkal சொல்லி சொன்னோம் இல்லையா? ஸோ அவர்கள் தொடர்பாக பணிபுரிபவர்கள், அவர்கள் தொடர்புடைய சில சொற்கள்ப்பா. அக்கௌண்ட் கணக்கு, அக்கௌண்டன்ட் கணக்கர், அலவன்ஸ் படி, அஃபிடவிட் இணைப்பு, அனெக்ஷர் பின் இணைப்பு, அப்பாயின்மெண்ட் பணியில் அமர்த்தும் ஆணை, அட்டென்ஷன் கவனம், ஆடிட்டர் தணிக்கையாளர், பிரான்ச் கிளை, பை ஆர்டர் உத்தரவுப்படி, பை லா சட்ட விதியின்படி, பட்ஜெட் நிதிநிலை அறிக்கை, கேன்சல் நீக்கல், கேஷியர் காசாளர், கேஷுவல் லீவ் தற்செயல் விடுப்பு, சலான் செலுத்தும் சீட்டு, கான்ஃபிடென்ஷியல் ரகசியமான, டிபார்ட்மெண்ட் துறை, டிசைன் வடிவமைப்பு, டைரக்டரேட் இயக்ககம், டாக்குமெண்ட் ஆவணம், என்கொயரி விசாரணை, என்ஜினியர் பொறியாளர், எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் நிர்வாக அதிகாரி, என்டோர்ஸ் வலியுறுத்தல், ஃபேக்கல்டி புலம், ஃபைன் தண்ட கட்டணம் அல்லது ஒறுப்பு கட்டணம். ஒறுப்புனாலும் தண்டனைன்னு அர்த்தம். ஸோ அதற்குரிய கட்டணம். ஃபைல் கோப்பு, ஃபார்ம் படிவம், ஃபங்க்ஷன் செயல், கெஜெட் அரசு இதழ்.
கிராண்ட் மானியம், கவர்மெண்ட் ஆர்டர் அரசாணை, ஹோனரேரியம் மதிப்பூதியம், இன்கிரிமெண்ட் ஊதிய உயர்வு, இண்டெக்ஸ் அட்டவணை, இன்வாய்ஸ் விவரப்பட்டியல், இன்டர்வியூ நேர்காணல், லிமிட்டெட் வரையறை, மெமரண்டம் குறிப்பாணை, மெடிக்கல் லீவ் மருத்துவ விடுப்பு, மெமோ குறிப்பு, அபிஷியல் அலுவலகம் தொடர்பானவை, ஆர்டர் ஆணை, பாலிசி கொள்கை முடிவு, கொட்டேஷன் விலைப்புள்ளி. அடுத்ததாக ரெக்கார்ட் ஆவணம், ரெவன்யூ வருவாய், ரெஃபரன்ஸ் பார்வை, டெண்டர் ஒப்பந்த புள்ளி, வேக்கண்ட் காலியிடம், வேமிங் எச்சரிக்கை, அது வார்னிங் எச்சரிக்கை. சரிங்களா? அடுத்த கடிதம் மற்றும் manukkal மீதான சில கலைச்சொற்கள். அட்ரஸ் முகவரி, சான்சலர் வேந்தர், கிளர்க் எழுத்தர், கலெக்டர் மாவட்ட ஆட்சித்தலைவர், கன்க்ளூஷன் முடிவுரை, கமிஷனர் ஆணையர். இதெல்லாம் வந்து kadidhangal கொடுப்போம் அவங்களுக்கானது. டேட் தேதி, டிஆர்ஓ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் மாவட்ட வருவாய் அலுவலர், டிடிஓ டிவிஷனல் டெவலப்மெண்ட் ஆஃபீஸர் கோட்டாட்சி தலைவர், ஃபைல் கோப்பு, ஃபிகர் படம், ஃபோல்டர் கோப்புரை, ஃப்ரம் அனுப்புனர். இப்போ கடிதம் எழுதுகிறோம் அப்படின்னாக்கோ ஃப்ரம் போடுவோம், அப்புறம் டூ போடுவோம், அட்ரஸ் எழுதுவோம், யாருக்குன்றது. எனவே அதெல்லாம் கடிதம் மற்றும் manukkal மீதான கலைச்சொற்கள் இப்போ. சரிங்களா? அடுத்து இன்ஸ்பெக்டர் ஆய்வாளர், மெயின் கண்டென்ட் உள்ளடக்கம், மேனேஜர் மேலாளர், பர்மிஷன் லெட்டர் அனுமதி கடிதம், பிரின்சிபால் கல்லூரி முதல்வர், ரெக்கார்ட் கிளர்க் ஆவண எழுத்தர், ரெஜிஸ்ட்ரார் பதிவாளர், ரெஸ்பெக்டட் சார் மதிப்பிற்குரிய ஐயா, ரெவன்யூ இன்ஸ்பெக்டர் ஆர்ஐன்னு சொல்லுவாங்க வருவாய் ஆய்வாளர், செக்ரட்டரி செயலாளர், சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர், டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி துறை செயலாளர், சிக்னேச்சர் கையொப்பம், ஸ்பெஷல் ஆஃபீஸர் சிறப்பு அலுவலர் அல்லது தனி அலுவலர், சப்ஜெக்ட் குறிப்பு மற்றும் பொருள், சப் இன்ஸ்பெக்டர் துணை ஆய்வாளர், சூப்பர்டென்டென்ட் கண்காணிப்பாளர், தாசில்தார் வட்டாட்சியாளர், thank you நன்றி, டு பெறுநர், டைப்பிஸ்ட் தட்டச்சு செய்பவர், வைஸ் சான்சலர் துணைவேந்தர், சீனியர் முன்னவர், ஜூனியர் பின்னவர். சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம aavanangal, kadidhangal, manukkal மீதான சார்ந்த கலை சொற்கள், அவற்றுக்கான மொழிபெயர்ப்பு சொற்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ கணினி மற்றும் தொழில்நுட்பம் தொடர்பான கலை சொற்கள் என்னென்ன? பேட்டரி மின்கலம், ப்ளூடூத் ஊடலை, பிராட்பேண்ட் ஆளலை, சிசிடிவி மறைக்காணி, சார்ஜர் மின் ஊக்கி, சைபர் மின்வெளி, டேட்டா வேர்ஹவுஸ் தரவு கிடங்கு. அம்மா இது என்னங்கம்மா? இப்போ சமீபமாக நீங்கள் பார்த்துருக்கலாம். அதாவது சில காணொளிகள் வரும்போது பார்த்தீங்கன்னாக்கா மேலே வந்து அதாவது ரெண்டு ரவுண்டு மாதிரி போட்டிருக்கோம். இந்த ரெண்டு ரவுண்டில் பார்த்தீங்கன்னாக்கும் டின்னு போட்டிருக்கோம், இந்த இடத்துல டபிள்யூன்னு சொல்லி போட்டிருக்கோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஷேர் பண்ணக்கூடாது, இது அவர்களுக்கே உரியது, சொந்தமானது. சரிங்களா? இந்த மாதிரி போட்டு வரும் சில இடங்கள்ல. அதான் டேட்டா வேர்ஹவுஸ் தரவு கிடங்கு, டிஜிட்டல் எண்மின், ஃபேஸ்புக் முகநூல், கேஜெட் பொறிகை, கேலரி கலரி அல்லது தொகுப்பகம், ஜிபிஎஸ் தடங்காட்டி, ஹார்ட் டிஸ்க் வன்தட்டு, ஹாட்ஸ்பாட் பகிரலை, இங்க்ஜெட் மைவீச்சு, இன்ஸ்டாகிராம் படவரி, லேசர் சீரொளி, லெட் ஒளிர்வி முனை, மீம் போன்மி, மெசஞ்சர் பற்றியம், OCR எழுத்துணரி, ஆஃப்லைன் முடக்கலை, ஆன்லைன் இயங்கலை, பிரிண்டர் அச்சுப்பொறி, பிரிண்ட் ஸ்கிரீன் திரைப்பிடிப்பு, ப்ரொஜெக்டர் ஒளிவீச்சு, QR கோடு விரைவு குறி, ரூட்டர் அல்லது ரவுட்டர்னு சொல்லுவாங்க, திசைவி, ஸ்கேனர் வருடி, செல்ஃபி அப்படின்னாக்கோ சுயமி, தம்படம் சுய உரு என்றெல்லாம் சொல்லுவாங்கப்பா. தேர்வில் எப்படி கொடுக்குறாங்க பார்த்து சரியான விடையினை தெரிவு செய்யுங்கள். சிம் கார்டு செறிவட்டை, ஸ்மார்ட் போன் திறன்பேசி, ஸ்கைப் காயலை, டெலிகிராம் தொலைவரி, தம்டிரைவ் விரலி, தம்நெயில் சிறு படம், ட்விட்டர் கீச்சகம், வீசாட் அளாவி, Whatsapp புலனம், வைஃபை அருகு அலை, யூடியூப் வலை ஒளி. இந்த எழுத்துக்கள்லாம் பார்த்துக்கோங்க. மாற்றி கொடுத்தாங்கன்னா தவறு. அதனால சரியான விடையினை தெரிவு செய்து பாருங்க. இந்த எழுத்துக்களை பார்த்துக்கோங்க. 2D இருதிரட்சி, 3D முத்திரட்சி. சரிங்களாப்ப? அப்போ இந்த aavanangal, kadidhangal, manukkal மற்றும் தொழில்நுட்பம் சார்ந்த கலைச்சொற்கள் இந்த பதிவில் நாம் பார்த்தோம்ப்பா. சரிங்களா? இது பற்றி உங்கள் கருத்துக்களை மறவாமல் கருத்து பெட்டியில் குறிப்பிடுங்கள். மேலும் சில சொற்கள் உங்களுக்கு கலைச்சொற்கள் தெரியுமானால் அவற்றையும் இந்த கருத்து பெட்டியில கொடுங்கப்பா. இதை கொடுப்பதன் மூலமாக பிறருக்கும் அது பயன்படும். சரிங்களா? மேலும் இதே போன்ற ஒரு கான்செப்ட் இதற்கு இதுதான் விடை என்பது போன்ற மாதிரி வினாத்தாள் ஒன்றுடன் புதிய பதிவில் சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.